வணக்கம் மகளே. சென்னை திருவல்லிக்கேணி எல்லிஸ் சாலையை சேர்ந்தவர்தான் மணிகண்டன், வயது நாற்பத்தி ரெண்டு. இவருடைய மனைவிதான் ஜோதி, வயது இருபத்தி ஏழு. இந்த தம்பதிகளுக்கு ஜெகதீஷ், தனுஷ், ஹரிஷ் என மூன்று மகன்கள் உள்ளனர். இதற்கிடையே கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து தனது மூன்று மகன்களுடன் மேடவாக்கம் புதுநகர் நான்காவது குறுக்கு தெருவில் ஒரு வாடகை வீட்டில் ஜோதி தனியாக வசித்து வந்துள்ளார். மேலும் மேடவாக்கத்தில் ஒரு தனியார் பியூட்டி பார்லரில் ஜோதி அழகுக்கலை நிபுணராகவும் வேலை பார்த்து வந்திருக்கிறார். அதே பகுதியில் வசிக்கும் கணவரின் அக்காவான துளசியின் மருமகனான கிருஷ்ணமூர்த்தி, வயது முப்பத்தி ரெண்டு என்பவருடன் ஜோதிக்கு பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் கள்ள தொடர்பில் மாறியிருக்கிறது. இது குறித்து தகவல் அறிந்ததும் முதல் கணவனான மணிகண்டன் தன்னுடன் சேர்ந்து குடும்பம் நடத்த வரும்படி ஜோதிக்கு பலமுறை அழைப்பும் விடுத்திருக்கிறார். இதற்கு ஜோதியும் மறுத்து கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்தியுடன் குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த பனிரெண்டாம் தேதி ஜோதியை முதல் கணவர் செல்போனில் தொடர்பு கொண்டு சபரிமலைக்கு சென்று வந்த பிரசாதத்தை மூன்று மகன்களுக்கு தர வேண்டும் என கேட்டிருக்கிறார். இதை நம்பி பள்ளிக்கரணை பகுதிக்கு வந்த ஜோதியிடம் மணிகண்டன் வாய் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த ஜோதி தனது முதல் கணவரை செருப்பால் அடித்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து மேடவாக்கம் கூட்ரோடு அருகே மணிகண்டன் இருப்பதை அறிந்து நேற்றிரவு எட்டு நாற்பது மணியளவில் தனது கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்தியுடன் பைக்கில் சம்பவ இடத்திற்கு ஜோதி வந்திருக்கிறார். அங்கு இரு தரப்பினருக்கும் இடையே மீண்டும் வாக்குவாதம் முற்றியது. இதில் ஆத்திரமான முதல் கணவனான மணிகண்டன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மனைவியான ஜோதியின் வயிற்றில் சரமாரியாக குத்தியிருக்கிறார். இதனை தடுக்க வந்த கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்திக்கும் பலத்த கத்தி குத்து விழுந்துள்ளது. இவர்களின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்து மணிகண்டனை மடக்கி பிடித்து போலீசிலும் ஒப்படைத்தனர். பின்னர் படுகாயமடைந்த ஜோதி, கிருஷ்ணமூர்த்தி ஆகிய இரண்டு பேரையும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு அங்குள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி ஜோதி பரிதாபமாக பலியானார். இதனைத் தொடர்ந்து கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்திக்கும் முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக சென்னை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தற்போது தீவிரமான சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து மேடவாக்கம் போலீசார் கொலை உட்பட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து மனைவியை கொலை செய்த அவருடைய கணவனான மணிகண்டனை கைது செய்து விசாரித்ததில் இந்த தகவல்கள் எல்லாமே தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மணிகண்டனிடம் பல்வேறு கோணங்களிலும் போலீசார் தற்போது தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது.